வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்ட சுடுகலன்களை இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் முடக்கிய காலப்பகுதியில் இனம் சார்ந்த நியாயப்பாடுகளை உண்ணா நிலை என்ற அறவழியூடாக ஒரு இளைஞர் சொல்லிய வரலாற்று பதிவின் முக்கிய நாள் என்று உண்ணாநிலை என்ற போராட்ட வடிவத்தில் இந்தியாவிடம் நீதி கோரி அதில் வெற்றியடைய முடியாத ஒரு தியாகியின் அரைச்சாவுக்குரிய நாளாக இன்றைய நாள் இருந்தாலும் சமூக ஊடக பரப்புகளில் கூட இந்த தியாகியின் நிழல் படங்களையோ காணொளிகளையோ காட்ட முடியாத ஒரு கசப்பான நிலைமையும் உருவாகிவிட்டது. எனினும் வரலாற்றின் சுழற்சியில் மீண்டும் ஒருமுறை இன்று நல்லை வளாகம் நினைவெழுச்சியால் நனைந்த காலத்தை நிழல் படங்கள் மற்றும் காணொளிகளில் சமூக வலைத்தளங்களில் இணைக்க முடியாது என்று ஒரு நிலைமை இருந்தாலும் நினைவில் தோயும் அகங்களை தடை செய்வதற்கு எந்த பரப்புகளாலும் முடியாது என்பதால் உருவப்படங்கள் இல்லாத உருவகப்படுத்தல்களும் இப்போது தமிழர் தாயக தியாகிகளின் நினைவெழுச்சிகளின் அகநிலை அங்கமாகவும் மாறிக்கொள்கிறது. பிரித்தானிய குடியேற்றவாத ஆட்சியாளர்களிடம் அறவழியை பயன்படுத்தி ஒரு காலத்தில் அதற்கு நல்ல பிரதிபலன்களை பெற்றுக்கொண்ட காந்தி பிறந்த தேசத்தால் இன்றைக்கு முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னர் திலீபன் என்ற இளையவரால் பலன்களை எட்டிக்கொள்ள முடியவில்லை. மாறாக தமிழர் தாயகத்தில் ஒரு தியாகி உருவாகி கொண்டார். இப்போது தியாகியின் படங்களை கூட காண்பிக்க முடியாத வகையில் ஒரு சமூக ஊடக வியாதியும் வந்துவிட்டது. அறவழி போராட்டங்கள் கூட சில தரப்புகளிடம்தான் செல்லுபடியாகும் என்ற பட்டறிவு ஈழத்தமிழர்களுக்கு இன்றைய நாளில் அன்று கிட்டிக்கொண்டது. எனினும் அறவழியில் மட்டுமல்ல, ஆயுத வழியில் மட்டுமல்ல, அறவழியிலும் போராட்டங்களிலும் தமிழர் அணியும் தமிழர் அணியும் உறுதியானது என்பதும் இதே சமகாலத்தில் நிரூபிக்கப்பட்டது. ஒருவேளை மரணம் வரை தனது உண்ணாநிலை போராட்டத்தை நீடிக்கும் எண்ணம் திலீபனிடம் இல்லாதிருந்திருந்தால் பார்த்திபனின் போராட்டம் இடைநிறுத்தப்பட்டு அவர் உயிர் தப்பியிருக்கக்கூடும். எண்பத்தி ஏழாம் ஆண்டில் திலீபனும் அதற்கு பின்னர் அன்னை பூபதியும் இந்த போராட்ட வடிவத்தை பயன்படுத்தி பெறுபேறுகளை எட்டிக்கொள்ளாத போதிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் இடம்பெற்ற காலத்தில் இதே அறவழி போராட்டங்கள் புலம்பெயர் தமிழர்கள் வாழும் நாடுகளின் முக்கிய நகரங்களில் மீள் உருவாக்கம் பெற்றதையும் காண முடிந்தது.
வன்னி மீதான இரண்டாயிரத்தி ஒன்பது கந்தக நாசகாரத்தை கண்டித்தும் வன்னியில் உடனடியாக ஒரு போர் நிறுத்தம் இல்லையென்றால் தாக்குதல் நிறுத்தத்தை கோரியும் லண்டன் முதல் டொரண்டோ வரையான மேற்குலக தலைநகரங்களில் ஈழத்தமிழர்கள் நடத்திய உண்ணாநிலை போராட்டங்களாலும் பலனேதும் ஏற்படவில்லை. அதற்கு மாறாக முள்ளிவாய்க்காலில் பெரும் படுகொலையுடன் தமிழர்களின் ஆயுதவழி அரசியல் உரிமை போராட்டம் உறைந்தது. ஆக மொத்தம் எண்பத்தி ஏழிலும் இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் தமிழர்களின் அறவழி போராட்ட வடிவங்களுக்கு கசப்புக்கள் எஞ்சி இருந்தாலும் இன்று தியாகி திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நாள் நினைவுடன் கடக்கின்றது. இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் என்ற பாக்கு நீரிணையின் இக்கரை அக்கறை அரசுகளின் அக்கறைகள் மட்டும் அன்று தனித்து கருத்தில் எடுக்கப்பட்டதால் அன்று கரைபடிந்த ஒரு காலகட்டம் உருவாகிக் கொண்டது. அவ்வாறாக உருவாகிய கரைபடிந்த நாட்களில் ஈழத்தமிழர்களின் முற்றத்தில் முதலில் ஒரு மெலிந்த ஆண் உடலின் வடிவத்திலும் அதற்கு பின்னர் ஒரு மூதாள பெண் வடிவத்திலும் இந்த அறவழி போராட்டங்கள் முக்கிய குறியீடுகளாக மாறிக்கொண்டன. நீராகாரமின்றி தியாகி திலீபனும் நீராகாரத்துடன் அன்னை பூபதியும் உண்ணாநிலைகளை தொடர்ந்தாலும் இந்த இருவருமே காந்தி தேசத்திடம் நீதி கோரி மரணித்த வரலாற்று நாயக நாயகர்களாகிவிட்டார்கள். இன்று தியாகி திலீபன் நினைவு கூறப்படும் வேளை கொழும்பு அதிகார அனுரவுக்கு வாங்க பேசலாம் என ஈழத்தமிழர்களின் சமகால தமிழரசு கட்சி எழுதிய கடிதமும் அந்த அழைப்பை மையப்படுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து கஜேந்திரன் கொடுக்கும் எதிர்வினைகளும் தமிழர் அரசியல் அரங்கை இப்போது கிச்சு கிச்சு மூட்டிக் கொள்கிறது. தியாகி திலீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது ஐம்பத்தைந்துக்கு தனது போராட்டத்தை ஆரம்பித்துக் கொண்ட போது அக்கறையில் டெல்லி அதிகார மையம் அதனை குறை மதிப்புக்கு உள்ளாக்கி இது ஒரு ஸ்டண்ட் எனப்படும் காட்சிப்படுத்தல் மட்டும் என்ற இருமாப்பு நிலையில் இருந்தது. திலீபன் ஓரிரு நாட்களில் தனது போராட்டத்தை கைவிட்டு தனது பாயை சுருட்டி கொண்டு மேடையை விட்டு இறங்கி விடுவார் என்ற எண்ணமும் ஏளனமும் அன்று அக்கறையில் இருந்தது. இதனால் திலீபன் அன்று முன்வைத்த எளிய ஐந்து அம்ச கோரிக்கைகளை கூட டெல்லி சட்டை செய்து கொள்ளவில்லை. ஆனால் இறுதியில் இந்த போராட்டத்தை அண்டர் எஸ்டிமேட் எனப்படும் கீழ்கணிப்பு செய்த தரப்புகள் பன்னிரு நாட்களில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியாகிய இன்றைய அன்றைய நாளில், அது சனிக்கிழமையாக இருந்த ஒரு பொழுதில் காலை பத்து நாற்பத்தி எட்டுக்கு அவர்களே குறை மதிப்புக்கு உள்ளாகி கொண்டார்கள். திலீபன் தனது உண்ணாநிலை போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னர் யாழ் கோட்டை முன்றலில் ஒலித்த ஈழத்தமிழ் மக்களின் தேசிய எழுச்சி குறித்த கருத்துக்களை இன்று பலரும் மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடும். ஆனால் ஈழத்தமிழர்களின் சமகால அரசியல் சூழலில் திலீபனின் தியாகத்தை ஒரு அருங்காட்சியக பார்வையிடலுக்கு தற்போது ஆளாக்கப்பட்ட ஒரு காலமும் கசப்புடன் உருவாக்கப்பட்டு விட்டதை சொல்லிக்கொள்ள முடியும்.
ஈழத்தமிழர்களின் இளைய தலைமுறையின் பெருவாகிபத்திடம் இன்னமும் திலீபம் முறையாக பதியமிடப்படவில்லை என்பது தெரிகிறது. ஆனால் ஒரு காலத்தில் சுய நிர்ணய உரிமை போராட்ட தடத்தில் நடைமுறை அரசான டிஃபெக்டோ ஸ்டேட் என்ற நிலையை கொண்டிருந்த ஈழத்தமிழர்களின் அதே முற்றம் இன்று அரசியல் அலப்பறைகளால் அதிர்வுக்கு உள்ளாக்குவதும் போலிகளும் பம்மாத்துக்களும் எங்கும் நிறைந்திருப்பதும் தியாகிகளுக்கான உண்மையான நினைவேந்தல்களை ஏதோ ஒரு வகையில் கிரகணப்படுத்தத்தான் செய்கிறது.
ஈழத்தமிழர்களின் அரசியல் மற்றும் சமூக பரப்பில் திலீபனின் நினைவு அதிர்ந்து கொள்ள நேற்று இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் டெல்லியில் தமது உயர்மட்ட சந்திப்பில் அதிர்ந்து கொண்டன. தற்போதைய ஆட்சி தரப்பின் உள்ளுடனான ஜேவிபி தனது பிறப்புச் சான்றிதழை இந்திய எதிர்ப்புடன் உருவாக்கிய கதை இலங்கையின் வரலாற்று பக்கங்களில் இருக்கும் ஒரு முக்கிய கதை. ஆயினும் இப்போது ஜேவிபியின் பழைய இந்திய எதிர்ப்பு சுருதி சற்று மாற்றப்பட்டு அது ஓரளவுக்கு நண்பேண்டாபாணி சுருதி நிலைக்கும் வந்துவிட்டது. இதனால் தமது இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் இந்திய பேருந்துகளை எரியூட்டி மைசூர் பருப்புக்கும் தடை விதித்து இந்திய திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்ற குற்றச்சாட்டில் சினிமாஸ் குணரட்னம் என்ற அடைமொழியை பெற்ற கேஜி வணிக சாம்ராஜ்ய தலைவரும் தமிழருமான குணரட்னத்தை சுட்டுக் கொன்ற அதே ஜேவிபியின் உள்ளுடன் அரசாங்கம்தான் இப்போது இந்தோ ஸ்ரீலங்கா சுதந்திர வணிக ஒப்பந்தம் குறித்து வேறு வழியின்றி டெல்லியில் ஒரு ஆட்டத்தை ஆட வேண்டிய நிலையை நேற்று வெளிப்படுத்தியது. ஸ்ரீலங்காவின் சார்பில் ஏகேடிஆரின் வணிக அமைச்சரான வசந்த சமரசிங்க தலைமையில் டெல்லிக்கு சென்ற இந்த குழு அங்கு இந்திய பெரியனர் வீட்டு அரசாங்கத்தின் முக்கிய முகங்களை சந்தித்து பேச, அமெரிக்காவில் இலங்கை டயஸ்போராவை சந்தித்து அனுரகுமார திசாநாயக்காவும் சில கதைகளை கூறிக்கொண்டார். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கை டயஸ்போரா தான் கடந்த அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தன்னை கரையேற்ற பங்களிப்பை வழங்கியதாக அவர் அமெரிக்காவில் சிலாகித்துக் கொண்டார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வங்குரோத்து அடைந்த நாடாக உலகால் அறிவிக்கப்பட்ட அதே இலங்கை இன்று அந்த நெருக்கடியை விரைவாக தீர்த்து வைக்கும் நாடாக முன்னேறியுள்ளதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா சுட்டிக்காட்டினார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொருளாதார பாதாள நிலையிலிருந்து இலங்கை தீவை மீட்டெடுத்த பங்கில் ரணில் விக்ரமசிங்கே என்ற முகத்துக்கும் முக்கிய வகிபாகம் இருக்க, அந்த வகிபாகத்தை அமெரிக்காவில் சற்று கிரகணப்படுத்தி அனுரகுமார திசாநாயக்கா இலங்கை தீவின் பொருளாதாரத்தை சீரமைத்துக் கொண்டதில் தனக்கே பங்குள்ளதான கிரெடிட்டை உருவாக்கி கொண்டார். ஏகேடிஆரின் ஆட்சி அதிர்வுகளில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் முன்னாள் தலையாரி ஒருவர் கைது செய்யப்பட்டமை குறித்த உற்றுநோக்கல் ரணில் விக்ரமசிங்கவின் கைது சார்ந்து இருந்தது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு முன்னர் கைது செய்யப்பட வேண்டியவர்கள் என்ற முணுமுணுப்புகள் ராஜபக்ஷ முகங்கள் சார்ந்து இருக்கும் நிலையில் ராஜபக்சக்கள் மீது இன்னமும் ஏகேடிஆர் தரப்பு முறையாக கை வைக்க முயலவில்லை.
ஆனால் இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு முன்னுதாரணத்தை வழங்கும் வகையில் பிரான்சின் வரலாற்றில் முதன் முறையாக சிறை செல்லும் முதலாவது முன்னாள் அரசு தலைவராக நிக்கோலாஸ் சார்க்கோசி மாற உள்ளமை இப்போது பிரான்சின் அரசியல் களத்தையும் பரபரப்பாக்கியுள்ளது. பிரான்சில் இதுவரை பல அரசியல்வாதிகள், பல பிரபல முகங்கள் சிறை தண்டனைகளை அனுபவித்துக் கொண்ட போதிலும் இதுவரை முன்னாள் அரச தலைவர் எவருமே சிறை கூண்டுகளுக்குள் அடைக்கப்பட்டதில்லை என்பதால் விரைவில் முன்னாள் அரச தலைவரான நிக்கோலாஸ் சார்க்கோசி சிறையில் அடைக்கப்படுவதை சிலரால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அதுவும் சார்க்கோசி அரச தலைவர் பதவியை விட்டு விலகி பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்சின் குற்றவியல் சட்டம் அவரை ஐந்து ஆண்டுகால சிறை தண்டனைக்குரியவராக நேற்று அறிவித்துக் கொண்டது. சிறைக்கு அனுப்பப்படும் முன்னாள் தலையாரியாக மாற உள்ள சார்க்கோசி மீது நீதிமன்றத்தில் சுமத்தப்பட்ட நான்கு குற்றச்சாட்டுகளில் மூன்று குற்றச்சாட்டுகளில் அவர் விடுவிக்கப்பட்டார். எனினும் அவர் தனது கட்சிக்கு சட்ட விரோதமாக நிதி பெற முயன்ற குற்றச்சாட்டில், குறிப்பாக லிபியாவில் முன்னர் ஆட்சியில் இருந்தவரும் பின்னர் மேற்குலகின் ஆதரவுடனான கிளர்ச்சியில் கொல்லப்பட்டவருமான லிபிய தலைவர் மோமர் கடாபியிடமிருந்து மோசடியாக நிதி பெற முயன்ற குற்றச்சாட்டில் தான் சார்க்கோசிக்கு ஐந்து வருட சிறை தண்டனை நேற்று அறிவிக்கப்பட்டது. சார்க்கோசியை பொறுத்தவரை ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது வலதுசாரிகளின் ஒரு வாகையராக, அதாவது ஒரு சம்பியனாக அவர் அடையாளப்படுத்தப்பட்டவர். ஆனால் இப்போது அதே சம்பியன் தனது எழுபதாவது வயதில் அவமானகரமான ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையை, அதுவும் குற்றம் நடந்ததாக கூறப்பட்ட இருபது ஆண்டு காலத்துக்கு பின்னர் பெற்றிருக்கிறார். முன்னர் ஒருமுறை பிரான்சில் உள்ள சிறைச்சாலைகள் பிரான்சின் அவமானம் என குறிப்பிட்ட அதே சார்க்கோசி தான் இப்போது தானே அவமானம் என குறிப்பிட்ட அதே சிறை கூண்டுகளுக்குள் அவமானகரமாக புகுந்து கொள்ளப் போகிறார். நிக்கோலா சார்க்கோசிக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை அவரது ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சியூட்டும் ஒரு விடயமாக இருந்தாலும் இந்த தண்டனைக்கு ஒத்திவைப்பு ஏதுமில்லை. சார்க்கோசி நேற்று வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்து கொண்டாலும் அந்த மேன்முறையீட்டு வழக்கு விசாரணைக்கு வரும் வரை அவர் சிறை கூண்டில் இருக்க வேண்டும் என்பது நீதிமன்றத்தால் கராராக சொல்லப்பட்டிருப்பதால் சார்க்கோசி எதிர்வரும் நாட்களில் சிறை கூண்டுக்கு செல்லப்போவது உறுதிப்படுத்தப்படுகிறது. இதனால் முன்னாள் அரசு தலைவரை எந்த சிறை கூடத்தில் அடைப்பது என தற்போது பிரான்சின் சிறை அதிகாரிகள் தலைகளை பித்துக் கொள்கிறார்கள். இந்த விடயத்தில் ஒரு முக்கியமான விடயம் யாதெனில், சார்க்கோசிக்கு எதிரான இந்த வழக்கும் அது சார்ந்த பழைய பேசுபொருளும் ஓய்ந்து விட்டதாக பலரும் நினைத்து கொண்ட போதுதான் நேற்று அதிரடியாக இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டது. அதுவும் ஒரு வெளிநாட்டு சர்வாதிகாரியிடமிருந்து அவர் தேர்தல் நிதியை பெற முயன்றார் என்ற குற்றச்சாட்டில் தான் இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டது.
ஒருவேளை ஸ்ரீலங்காவிலும் பிரான்ஸ் போன்ற ஒரு நீதித்துறை இருந்திருந்தால் ராஜபக்சக்கள் எப்போதோ உள்ளே போயிருக்க வேண்டும். ஆனால் ஸ்ரீலங்காவின் நீதித்துறை நீண்ட நெடுங்காலமாக அரசியல்வாதிகளின் துணிகளை துவைக்கும் ஒரு துறையாக மாற்றப்பட்டிருப்பதால் இலங்கையில் இவ்வாறான காட்சிகளுக்கு அநேகமாக வாய்ப்புகள் இருப்பதில்லை. ஆனால் இப்போதுதான் இலங்கை தீவுக்கு வாராது வந்த மாமணியாக கிட்டிய தனது ஆட்சி இவ்வாறு எல்லாம் பழைய குற்றவாளிகளை விட்டு வைக்காது என ஏ கே டி ஆர் தரப்பு சொல்லிக் கொள்கிறது. ஆகையால் இந்த விடயத்தில் அத்தைக்கு முதலில் மீசை முளைத்தால்தான் அவர் சித்தப்பாவாக மாற முடியுமா என்பது குறித்து பார்த்துக் கொள்ளலாம். பிரெஞ்சு சார்க்கோசியை போலவே ஸ்ரீலங்காவிலும் இப்போது செல்வாக்கு இழந்து தமது அனுதாபம் டூ பாயிண்ட் ஓவை ஓட்டிக்கொள்ளும் நபர்களாக ராஜபக்சக்கள் இருந்தாலும் பிரான்சின் முன்னாள் தலையாரியான சார்க்கோசி பாரிஸ் நகரை உள்ளடக்கிய இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் உள்ள ஏதோ ஒரு சிறை கூண்டில் அடைக்கப்படும் காட்சியை நிச்சயமாகவே ராஜபக்சக்களும் கண்டுகொள்ளத்தான் வேண்டும். இவை இலங்கையுடன் கலவையாக வந்த விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சின் அரசு தலைவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை அரசியல் பழிவாங்கலாக இருக்கின்றதோ இல்லையோ, அமெரிக்காவில் எப் பி ஐ எனப்படும் சமஷ்டி புலனாய்வு அமைப்பின் முன்னாள் இயக்குனர் ஜேம்ஸ் கோமி மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளமை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் ஒரு அரசியல் பழிவாங்கலாகவே பேசப்படுகிறது. ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் மேற்கொண்டு வரும் உள்ளூர் மற்றும் உலக அதிரடிகளில் ஒன்றாக ஜேம்ஸ் கோமி மீதான வழக்கு பதிவாகின்றது. ட்ரம்ப் தனது அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு அல்லது அவர்கள் மீது வேண்டுமென குற்றச்சாட்டுகளை தொடுப்பதற்கு ஒருபோதும் துணை போகப் போவதில்லை என மறுத்த அரச வழக்கு தொடர்னரை ட்ரம்ப் நிர்வாகம் பதவி நீக்கிய சில நாட்களுக்கு பின்னர் முன்னாள் எப் பி ஐயின் இயக்குனர் மீது இந்த வழக்கு தொடரப்படுகிறது. கடந்த சில வாரங்களாகவே ட்ரம்ப் கூட்டாட்சி அரசாங்கத்தை தனது பிடிக்குள் கொண்டு வருவதற்கும் அதிகாரத்தை தன்னிடம் குவியப்படுத்துவதற்கும் பல முயற்சிகளை எடுத்து வரும் நிலையில் தற்போது எப் பி ஐயின் முன்னாள் இயக்குனர் குறிவைக்கப்பட்டுள்ளார். ட்ரம்பை பொறுத்தவரை தனக்குரிய ஆட்சி அதிகார தடைகளை அகற்றிக் கொள்ளவும் தனக்குரிய விசுவாசிகளை பெருக்கிக் கொள்ளவும் எதிரிகளை தண்டித்துக் கொள்ளவும் துரிதமாக நகர்வதைத்தான் எப் பி ஐயின் முன்னாள் இயக்குனர் மீதான வழக்கும் ஆதாரப்படுத்திக் கொள்கிறது. ஜேம்ஸ் கோமி மீதான இந்த குற்றப்பத்திரிகை தெளிவான ஒரு பழிவாங்கும் வழக்காக இருப்பதாகவும் இது அமெரிக்காவின் சட்டத்தின் ஆட்சியின் முடிவுக்கும் ட்ரம்பின் சர்வாதிகாரத்தின் வளர்ச்சிக்கும் ஆதாரத்தை வழங்குவதாகவும் ட்ரம்பின் அரசியல் எதிர்ப்பாளர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளனர். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.